அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியர் அவர்களின் கணிப்பின்படி மீன ராசிக்காரர்களுக்கான குரோதி தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நிகழக்கூடிய மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறந்திருக்கு. சித்திரை மாதத்துல குரு பகவான் மேஷ ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைய போகிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு. குரோதி ஆண்டுல கிரகங்களின் மாற்றங்களால மீன ராசியில பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மீன ராசியில் பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குரோதி வருடம் அப்படின்னு வரும்போது பல முக்கியமான கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீங்கன்னா இடம் மாறுது அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பாக குரு பகவான் மற்றும் சனி பகவான் அப்போ போன்ற கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தில் வந்து மாறுகிறது. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எதிர்மாறாகவும் நடக்கலாம், சாதகமாகவும் நடைபெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் இந்த குரோதி வருடம் அப்படின்னு சொல்லும் பொழுது மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையை கையாண்டால் பெருமையை பெறக்கூடிய வருடமாக அமைய பெறப்போகிறதுங்க. அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு உரிய ஏற்றம் கிடைக்க வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதே சமயம் பிறர் குறைகள் எதையுமே பெரிதுபடுத்தி பேசாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இடமாற்றம், பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு காத்திருப்பவர்களுக்கு உங்களின் முயற்சிகளுக்கு ஏற்ப பலன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கப்பெறும். அதே சமயம் வேண்டாத சிலரோடு வழிகாட்டுதல்கள் உங்களை திசை திருப்பி விடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்க. எந்த பணியிலையுமே அவசரமோ அலட்சியம் அறவே தவிர்த்து கொள்ளுங்க. குடும்பத்துல சுகமான சூழல் நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். கசந்த வார்த்தைகளை தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா வசந்த காலமாக இந்த குரோதி வருடம் அமையப்பெறும். தம்பதியர் இடையே மனம் விட்டு பேசுங்க. வரவை திட்டமிட்டு செலவிடுவது அவசியமாகிறது. வீண் ஆடம்பரத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாட்டை முறையாக செய்யுங்க. முறையான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கிட்டா குழந்தை பாக்கியம் கைக்கூடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். செய்யக்கூடிய தொழில் சலிக்காத உழைப்பு இருந்தால் லாபம் உயர காண்பீங்க. பரம்பரை வர்த்தகத்துல புதிய முதலீட்டை யோசித்து செய்ய பாருங்க. சுயதொழில் செய்யக்கூடிய வாய்ப்பு சிலருக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் அயல் நாட்டு வர்த்தகத்துல சீரான போக்கு நிலவுங்க. அரசியல் அரசு சார்ந்தவங்களுக்கு திடீர் உயர்வுகளை பெற வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு பணி சார்ந்த பயணங்கள் அதிகரித்தாலும் அதனால ஆதாயமும் அதிகரிக்குங்க. உடன் இருந்தே உபத்திரம் செய்யும் நபர்களை அடையாளம் கண்டு உடனடியாக விலக்கி விடுங்க. மாணவர்களுக்கு திறமைக்கு ஏற்ப உயர்வுகள் வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பெற்றோர் பெரியோர் வழிகாட்டுதலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. விடியற் காலையில எழுந்து படிப்பது அவசியம். அதுதான் உங்களுடைய வெற்றி நிச்சயத்தை உறுதிப்படுத்தும். அதே மாதிரி கலை படிப்பு துறையினருக்கு வளர்ச்சியும் மலர்ச்சியும் ஏற்படும். நம்பிக்கை துளிர்க்கும் போது முயற்சிகளில் சோம்பல் இருக்கக்கூடாது. அதே சமயம் பயணங்களால் ஆதாயம் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். வழிபாதையில உங்களுக்கு மகான்கள் திருத்தலத்தை தரிசிப்பதற்கான நன்மையும் கிடைக்கப்பெறும். அதே போல நரம்புகள் படபடப்பு, இரத்த அழுத்த மாற்றம், மன அழுத்த உபாதைகளை உடனே கவனித்துக் கொள்ளுங்க. தினமும் சிறிது நேரமாவது உடற்பயிற்சி, மனப்பயிற்சி செய்ய வேண்டியது அவசியமாகிறது. இந்த வருடம் முழுவதுமாக சிவன் பார்வதியை ஆராதியுங்க. வாழ்க்கை மிகவும் அற்புதமாக மாற ஆரம்பிக்கும். அதே சமயத்துல இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாவது இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய கேதுவினால சத்ருநாசம் ஏற்படுங்க. எதிரிகள் காணாமல் போவதற்கான வாய்ப்பு இருக்கு. புதிய நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலையுமே இந்த வருடத்துல நீங்க இறங்க வேண்டாம். பெண்கள் சம்பந்தப்பட்ட விவகாரங்கள்ல கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு பகவானை பார்வையிட போகக்கூடிய கேது ஆன்மீக பயணத்தை ஏற்படுத்துவார். தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப்பெறுவீங்க. குரோதி ஆண்டுல மீன ராசியில பிறந்தவர்களுக்கு திடீர் யோகம் தேடி வருவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த குரோதி ஆண்டு முழுவதும் ஜென்ம ராசியில ராகு பயணம் செய்வார். ஜென்ம ராகு களத்திரஸ்தான கேது உங்களுக்கு யோகங்களை தருவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். களத்திரஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேதுவை குரு பகவான் பார்வையிடுவதால கோடீஸ்வர யோகம் தேடி வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். பணம் விஷயத்துல யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். உடல் ஆரோக்கியத்துல சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு சீராகும். கடனாக கொடுத்திருக்க பணம் பொருட்கள் தவணை முறையில வீடு வந்து சேர்ந்துடும். அதே போல விசா, பாஸ்போர்ட் விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். வேலை விஷயமாக வெளியூர் பயணம் இல்லை வெளிநாடு செல்ல சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருங்க. விரய சனி காலம் அப்படிங்கிறதுனால திடீர் செலவுகள் அதிகரிக்கலாம். அதனால பணத்தை முதலீடாக சேகரித்து வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். குரோதி ஆண்டு முழுவதுமாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருப்பார். ஏழரை சனி காலமாக இருந்தாலும் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்பு அமையும். படித்து முடித்துவிட்டு காத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு விரும்பிய இடத்துல வேலை கிடைக்கும். இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்க வாய்ப்புகள் தானாக தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நீண்ட நாட்களாக நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்த பதவி பட்டங்கள், பூர்வீக சொத்து பரிமாற்றம், புது முயற்சிகள் கைகூடும் அப்படின்னு கூட சொல்லலாம். லாபஸ்தானத்தை ராசிநாதன் குரு பார்க்க போவதால் பொருளாதார நிலை திருப்தி தர வகையில் அமைய பெறும். செய்யக்கூடிய தொழில் வளர்ச்சி அடையும். நோய் நொடி தொந்தரவுகள் நீங்க பெறும். ஆரோக்கியம் அதிகரிக்கும். மாற்று மருந்தால் நோய்கள் நீங்க பெறும். குடும்பத்தில் அமைதி நிலவும் அப்படின்னு கூட சொல்லலாம். மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்த ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு அமைய பெறப்போகிறது. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானானவர் மூன்றாம் பாவமான தைரியம், சகோதரம், வீரம் எனப்படக்கூடிய மூன்றாவது வீட்டில் பயணம் செய்வார். இதனால உங்களின் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால சகல பாக்கியமும் சேரும். குருவின் பார்வைப்படும் 7, 9, 11 பாவங்களால யோகத்தை அனுபவிக்க போகிறீங்க. திருமணம் தாமதமாகி நிற்கிறவர்களுக்கு இனிதே திருமணம் நடைபெறும். வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் பொறுமையுடன் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அதி உத்தமமான ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்லணும். பிறர் குறைகளை எக்காரணத்தை கொண்டும் பெரிதுபடுத்த வேண்டாங்க. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல விஷயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிராகவும் உங்களுக்கு தெரியாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பலரும் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்குவாங்க. அது நண்பர்களாகட்டும் அல்லது அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களாகட்டும் உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு தொந்தரவு தரக்கூடிய பலரை இனம் கண்டு கொள்வீங்க. அவர்கள் மத்தியில் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. அதே சமயம் இந்த ஆண்டு பொதுவாக உலகளவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல விஷயங்கள் சாதகமாக நடந்தாலும் சில விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சில பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கும். அந்த பிரச்சனைகள் உங்கள் உடனிருப்பவர்களாலேயே நிகழும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணியாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கப்பெறுகிறது. இடமாற்றத்தை தவிர்க்காமல் இருப்பது எதிர்காலத்தை வளமாக்கும். குடும்பத்தில் குதூகலம் நிறைய தொடங்கும். உறவுகள் சேர்க்கையும் அதனால் ஆதாயமும் சிலருக்கு உருவாகலாம். வாரிசுகள் வாழ்க்கையில சுபகாரிய தடைகள் விலக ஆரம்பிக்கும். வீடு வாகனம் மாற்ற புதுப்பிக்க நேரம் அமையும். குலதெய்வ வழிபாட்டிலையும் வார்த்தை தான் வாழ்க்கையிலையும் தீர்மானிக்கும் அப்படிங்கிறதையும் உணர்ந்து நடப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணுங்க. அதே சமயம் பொறுப்புடன் செயல்பட வேண்டிய ஆண்டாக இந்த குரோதி வருடம் இருக்க பெறப்போகிறது. அலுவலகத்தில் உங்கள் திறமை உரியவர்களால் உணரப்படும். தாமதமானாலும் பதவி பொறுப்பு இடமாற்றம் உங்கள் மனம் போல கை கொடுங்க.
பொறுப்புகளை திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய உயர்வுகளுக்கு உத்தரவாதம் கிடைக்கப்பெறும். வேலை தேடுவோருக்கு மனம் போல வேலை அமையும். அதே போல் வீட்டில் நிம்மதியும் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அமைதியாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அலுவலகத்தில் ஒருபோதும் அவசரம், அலட்சியம் கூடவே கூடாது. சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் வரலாம். தவிர்க்காமல் இருப்பது நல்லது. மேலதிகாரியிடம் பேசும்போது வீண் கர்வத்தை தவிர்த்து கொள்ளுங்க. அனுபவம் மிக்கவர்கள் ஆலோசனைகளை கேட்டீங்க அப்படின்னா நல்லவை நிச்சயம் நடைபெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்றமும் மாற்றமும் ஏற்படக்கூடிய காலமாக அமைய பெறப்போகிறது. பணியிடத்தில் உங்களுடைய பெருமை உயரலாம். புதிய மாற்றங்களால் நீங்கள் எதிர்பார்த்த ஏற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். பதவி, ஊதிய உயர்வு, உடனிருப்போர் ஆதரவு போன்றவை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இருப்பினும் வார்த்தைகளில் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில வளம் வரும் ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு இருக்கப்பெறுகிறது அப்படிங்கிறதுல எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. எந்த ஒரு விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிதளவில் உங்களுக்கு எவ்வித பாதிப்பும் உண்டாகாது அப்படின்னு தான் சொல்லணும்.
அதே போல் இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம், வியாழக்கிழமை தோறும் அருகில் இருக்கக்கூடிய நவக்கிரக கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்யுங்க. ராகு காலத்தில் நடைபெறக்கூடிய பைரவர் பூஜையில் கலந்து கொள்ளுங்க. அனைத்துமே நல்லவையாகவே நடந்து முடியும்.